பகவதியா யாரடா யாவையல எங்கிருந்து இங்கு வந்த ஏய் மலையா மாயாண்டி காவல் என்று நீ மனசுல நினைக்கலையா? சுடலையுட காவல் என்று சுடலையுட நீ சொப்பனத்தில் அப்படியே
போடு போடு
சொப்பனத்தில் அட எந்த மகன் மாயாண்டி உன்னை எப்ப கண்டானா கண்ட தண்டமாக்கிடுவான். கத்திக்கு இரையாக்கி காட்டு நெறி வாயிலதான் உன்னை கரியா ஊட்டிடுவான். பகவதியும் சொன்ன போது பகவ மக மாயாண்டி மகிமையை அறியாம மாந்திரவாதி கொள்ளையிட வந்தான் அல்லவா?
ஆமா ஆமா சாமி,
உன் மகன் வாரத வரைக்கும் உன்னை சும்மா விட்டாத்தானே.
ஆமா
சுண்டுமைய தானே எடுத்தான்,
தானேடா
தான் எடுத்தான் சுண்டு தானே பகவதி மேல்.
பகவதி மேயா போடு போடு துண்டான பகவதி மேலா போடு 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 போடு.
அவளுக்கு கை விலங்கு கால் விலங்கு மார்விலங்கு மடி விலங்கு
ஏ ஓ அங்கே ஆமா
தோல் விலங்கு துடை விலங்கு இடுப்புக்கு ஒரு விலங்கு போட்டு வாயவும் ஊமையாக்கி அவளை சந்தியில உருள வைத்தான்.
ஏ ஆ ஓ ஏ ஆ
திரவியத்து பக்கத்தில
பக்கத்திலா ஓடு வந்தியா ஏ முறையா
பெரும்புலையம் ஓடி வந்து பூட்டில் கொண்டு கைய வைத்தான்.
கைய வைத்தா
பொடி பொடியா நொறுங்குதையா.
நொறுங்கோதையா கைய வைத்தா ஓ ஏ
கதவில் கொண்டு கைய வைத்தான். கண்ட துண்டமாகுதையா. அக்கம் பக்கம் பார்க்கானே என் பாவி அல்லுதானே திரவியத்தை ஏழு பொதிமாட்டில் போடுதானே.
ஓ ஏ ஆ மே ஆ இத்தாவோ
மாயானத்தில் நின்று கொண்டு அந்த மாயாண்டி சுடலைக்குத்தான் அவ்வரளி செவ்வரளி அனல் பறக்கும் மாயாண்டிக்கு ஏ ஏடா ஏடா ஏ பெரும்பூலையா
ஏ ஆ ஏ பெரும்புலையா போடு போடு
இதோ வாரேனடா உந்தன் பக்கம்
வந்த பக்கம் பெரும்போலையா எந்த பக்கம்
அடடே என்னுடைய காவலில களவு செய்த புலையனைத்தான் கருவறுக்க நான் வருவேன்.
ஏ ஆ ஓ ஏ ஆ தா
கொள்ளையிட்ட புலையனைத்தான் கொடியறுக்க நான் வருவேன் என்று சுடுகாடு சாம்பலைத்தான் மாயாண்டி கையில் எடுத்து கொட்டார கரையதற்கு அம்மா பகவதிய பார்க்கார திரவியமன் சிந்திருக்கு.
ஏ ஆ தா ஏ ஆ ஓ ஏ ஆ எங்கோ தா ஆனே ஆ ஓ ஆ ஏ ஆ ரங்கே
சுடுகாடு சாம்பலைத்தான் சுடலை மாயாண்டி பகவதி மேல் சுண்டுதாரே. மாயாண்டி சுண்டும் போது மாந்திரவாதி போட்ட விலங்கு மர்மமா தெருக்கி புலையம் போட்ட விலங்கது புலையன் போட்ட அது பொடி பொடியா நொறுங்குதையா.
ஐயோ விலங்குதா விலங்குதாயே நொறுங்குதையோ போடு அது பொடி பொடியா
ஏ அம்மா அம்மா பகவதிய
எங்க ஐயா ஓ
அரும மகனுடைய வார்த்தை வார்த்தை கேளு.
வார்த்தைகளோ ஓ பகவதியே போடு போடு
ஏ அம்மா பகவதி, என் காவல்ல களவு செய்த கல்வனை சொல்லு, அவனை கருவ கருவறுத்துவான்.
ஏதாய சொல்லு சொல்லு. நாம கருவறுத்துவாரேன் என்று சொன்னா பத்தியடா.
அவன் பார்த்தா பாபுசக்கி பெண்ணானவள்
ஆமா சுவாமி,
அப்பங்கிட்ட நகை கேட்டா இல்லையா?
ஆமா
பெரும்புலியன் எடுத்து சென்ற மகிமையை சொன்னால் எங்க அம்மா பகவதியா, என் மகனே சுடல ஐயா சுடல,
ஆமா. சுடலையோ
என்னுடைய வார்த்தை கேளும்,
அளவாத்தே காலோ
அடனே கட்டும் குறைஞ்சு போச்சு,
குறைஞ்சு போச்சு
உன் காவலுமே அழிஞ்சு போச்சு,
அழிஞ்சு போச்சு.
காத்திருந்த திரவியத்தை கல்வன் கொண்டு போனான் அப்பா,
போனால போவா
தேடி வச்ச திருடன் கொண்டு போனான் அப்பா. என் மகனை சுடல ஐயா. அப்பா பணம் போனா போகட்டும்டா, பணம் போனா தேடிடுவேன். பாலகனை எங்க பாப்பேன், சொத்து போனா தேடிடுவேன். சுடல உன்னை எங்க பாப்பேன், என் களஞ்சியத்தை தேடிடுவேன். களஞ்சியத்தை கட்டி மகனே உன்னை
காட்டி மகனே ஒன்னா.
எப்ப இந்த பணம் போனாலும் ஏழரைக்கு கீழறையில் கருவேல பிறையதில அள்ளும் காசு முள்ளும் பணம், அந்த பணம் நமக்கு போதும். மலையாளம் போனையானா மாந்திரவாதி பெரும்புலைய வையகத்தில் வல்லவன்டா, மாந்திரத்தில் பொல்லாதவன் உன்னை இப்ப கண்டானானா எப்ப ஏ சுடல
என்ன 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 போ
அவன் உன்னை இப்ப கண்டானானா உடனே பிடித்தடை பாஞ்சுகளுக்குள்ள போர் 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 போர்.
உன்னை பிடித்தடைப்பா.
அப்ப போக வேண்டாம் மலையாளம், என்னுடைய வார்த்தை கேளு. ஏ அம்மா பகவதி, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஏ தாயே பகவதி அம்மா, அம்மா,
களவு செய்த கள்வனை கருவ கருவறுத்து வருவேன் அம்மா.
கருவ கருவறுத்து வாரேன் என்று
வாழ்த்தி வரம் கொடுக்கலையானா வல்லையத்தால் உன்னை அடிப்பேன்.
ஆமா.
போக வரம் தரலையானா பொந்தந்தடியால் உன்னை அடிப்பேன் அம்மா.
ஆமோ.
நம்ம மகனாகிய மாயாண்டி தீயில் பிறந்த தீச்சுடல
திருச்சுடல மாயாண்டி
போன காரியத்தை ஜெபித்தால் ஜெபிப்பான் போய் வா என்று வரம் கொடுக்க மாயாண்டி ஒரு பாம்பாட்டி சித்தனாக வடிவத்தை கொண்டு நாகமலையிலே நாகங்களை எல்லாம் பிடித்துக் கொண்டு மாந்திரவாதி காளி புலையனை கண்டு விடைகளை பெற்றார்.
வரம் கொடுத்தா ஆமையா. கொண்டு ஆமா சாமி.
ஐயா, இந்த ஊர் நாட்டாமை.